அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஆடி கிருத்திகை, அம்பிகைக்குரிய மாதம் இது ஆடி மாதம். இந்த ஆடி கிருத்திகை முருகனை முருகப்பெருமானையும் நம்ம சேர்த்தி வணங்கும் பொழுது அம்பிகையினுடைய அருளும் முருக பெருமானுடைய கடாட்சங்களும் நிறைந்திருக்கும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏன்னா இது முழுக்க முழுக்க வழிபாட்டிற்குரிய மாதங்கள். ஆடி மாதம் முழுவதும் அம்பிகைக்குரிய மாதம். ஆடி அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான மாதம். ஆடியில் தான் நிறைய தெய்வ கடாட்சங்கள் இறங்கி வரக்கூடிய மாதம். அந்த வகையில் முருக முருகப்பெருமானுடைய பெருமை அருமை பெருமைகளை நாம் இப்போ பார்த்தோம்னா அதுக்கு வந்து அளப்பரிய அருமை பெருமைகள். இதெல்லாம் சொல்லணுன்னா ஒரு மாதம் ஆகும், அந்த அளவுக்கு அவருடைய விஷயங்கள். ஏன்னா தாயில் சிறந்தது கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லைன்னு நம்ம பாரதியார் ஔவையார் இவங்கெல்லாம் சொன்னாங்க இல்லையா, அதை அப்படியே நிரூபித்து காட்டினவர் முருகப்பெருமான் தான். அவருடைய ஒரு ஒரு பகுதியும் ஒரு ஒரு செயல்பாடும் மிக போற்றத்துக்குரியது, அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த ஆடி கிருத்திகை எப்போ வருதுன்னு சொன்னால் நாளை ஞாயிற்றுக்கிழமை விடிய காலை இரவு வந்து ஒரு மணிக்கு நடுநிசையில் ஒரு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்தரை மணி சுமாருக்கு இந்த ஆடி கிருத்திகை வந்து முடியுது. இது முழுக்க முழுக்க முருகப்பெருமானுடைய மிக அற்புதமான அருள் இறங்கக்கூடிய நாள், அதில் எந்தவித சந்தேகம் இல்லை. இந்த வருடத்தினுடைய ஆடி கிருத்திகை வந்து ரெண்டு வருது. ஒன்று ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி, இப்போது நாளைக்கு ஜூலை இருபது. இந்த ரெண்டுமே சிறப்பானது தான். ஆடி ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை முருகப்பெருமானுடைய அருமை பெருமைகளை சொல்லக்கூடியது தான், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. திருத்தணியில் ஆகஸ்ட் மாதம் யூஸ் பண்ணுவாங்க. பழனியில் ஜூலை மாதம் நாளைக்கு வந்து வி விமர்சையாக கொண்டாடுவாங்க. அம்பாளுடன் கூடி முருகப்பெருமானையும் வணங்கும் பொழுது இந்த திருமண தடைகளெல்லாம் நீங்கும், பொருள்கள் பண சேர்க்கை அதிகமாகும், வேலை வாய்ப்புகள் ஏதாவது இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு இந்த முக்கியமான கிருத்திகை நாளில் நம்ம செய்யக்கூடிய பூஜைகள் உதவிகரமாக இருக்கும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. கிருத்திகை அன்று வந்து விரதங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா நம்முடைய தெய்வ சக்திகள் நம்முடைய உடம்புல இறங்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த ரஜோகுணத்தை விட்டு தாமச குணத்தில் இருக்கணும். அதுக்காக பால், பழங்கள், தண்ணீர் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு பட்னியாக இருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த சக்திகள் நம்ம கேட்குறது கேட்குற மாதிரியே வந்து சேர்றதுக்கு இயல்பாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த விரதங்கள் இருக்கிறது. அந்த வகையில் இந்த நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை முழுதுமே பகல் முழுதும் காலையிலிருந்து மாலை வரைக்கும் விரதங்கள் இருக்கிறது நன்மை பயக்கக்கூடியது தான். கிருத்திகை அன்றைக்கு முருகப்பெருமானுக்கு பயன்படுத்தக்கூடிய பூக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு அரளி, சிவப்பு பூக்கள் எதாக இருந்தாலும் சரி, ரோஜா, வெள்ளைய வெள்ளை மல்லிகைப்பூ இதெல்லாம் வந்து அவருக்கு உகந்த மலர்கள் தான். அதனால் அவர்களுக்கு தாராளமாக நம்ம பயன்படுத்திக்கலாம். ஏன்னா அம்பிகைக்குரிய மலர்களும் முருகப்பெருமானுக்குரிய மலர்கள் எல்லாமே ஒரு சேர தான் இருக்கும். தீபங்கள், மண் தீபங்கள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மண் மண் விளக்கில் மண் அகல் விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வைக்கிறது மிக சிறப்பு. அது சட்கோணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோணம் இருக்குது. அதாவது ஒரு முக்கோணத்துக்கு மேலே இன்னொரு முக்கோணத்தை கமுத்தி வச்சோம்னா அது பேர் சட்கோணம் அப்படின்னு பேர். அது முருகப்பெருமானுடைய சரவண பவ அப்படின்னக்கூடிய அந்த ஆறு எழுத்துக்கள் அதில் உட்காரும். ஓம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போட்டுட்டு பெருசாக ஒன்று வீட்டுக்கு முன்னாடியோ அல்லது பூஜை ஏரியிலோ இந்த சட்கோண அமைப்பை போடணும். இது வந்து ஆண் பெண் தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அக்குபஞ்சர் அப்புறம் அந்த ஹீலிங் தெரப்பியில் ஆண் பெண் தன்மை கொண்ட சிம்பிளாக சொல்லுவாங்க சட்கோணம் அப்படின்னு சொல்லிட்டு. மிக அற்புதமான சிம்பிள். நேராக இருக்கக்கூடிய முக்கோணம் ஆண் தன்மை, தலைகீழ இருக்கக்கூடிய முக்கோணம் பெண் தன்மை. நேராக இருக்கக்கூடிய முக்கோணத்து மேலே தலைகீழாக இருக்கக்கூடிய முக்கோணத்தை வைக்கிறது சட்கோணம் அப்படின்னு பேர். அந்த அந்த வகையில் சட்கோணத்துக்கான நம்ம கோலங்கள் போட்டுட்டு அதில் சரவண பவா அப்படின்னு எழுதிட்டு அது மேலே விளக்குகள் வைக்கிறது இன்னும் சிறப்பு. விளக்குகள், மண் விளக்குகள் எப்பயுமே எண்ணெய் சிந்திரும் அப்படின்றதுக்காக சின்ன ஏதாவது ஒரு இலைகள் மேலே வைக்கணும். அது வைக்கிறது அரச இலை வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா அதில் வந்து நிறைய அதுக்கென்ன தனியாகவே வீடியோ போடணும், அந்த அளவுக்கு சிறப்பு. நான் அரச இலையில் வச்சுக்கலாம். சட்கோண தீபம் அந்தி சந்தி ரெண்டு வேளையிலையும், காலையிலையும் வைக்கலாம், சாயந்தரம் வைக்கலாம். ரெண்டு வேளை முடியல அப்படின்னு சொன்னால் சந்தி அப்படின்னு மாலை வேளையில் கட்டாயம் வைக்கணும், அவசியம் வைக்கணும். முருகனுக்குரிய ஸ்தோத்திரங்கள் படிக்கிறது அப்படின்னு சொன்னால் கந்த சஷ்டி கவசம் மிக அற்புதமானது. அப்புறம் கந்தர் அனுபூதி அப்படின்னு இருக்குது, அது அதோட சிறப்பு. அப்புறம் ஸ்ரீ கந்த குரு கவசம் அப்படின்னு இருக்குது, அதோட சிறப்பு. அதை ஒன்றுக்கு ஒன்று முனைப்பு காட்டாத அவ்வளோ அற்புதமான ஒரு ஸ்லோகங்கள், அது அருமையானது. அருணகிரிநாதர் படிக்க எழுதவே தெரியாதவர். அந்த படிக்க எழுத தெரியாத அருணகிரிநாதர்கிட்ட வந்து முருகப்பெருமான் நாக்கில் வந்து கோடு போட்டு பாடு அப்படின்னு சொல்லுவார். நான் என்ன பாடுறது, எதையுமே பாடுறதுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அவரை முருகப்பெருமானே எடுத்து தருவார். முத்தை தரு பத்தி திரு நகை அத்தி திரு தத்தி தரவண முக்தி குரு வித்தை குருவர என ஊதும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாரு அருணகிரிநாதர். அது பாட்டுக்கு அருவியாக ஓடிட்டு இருக்கும். இவ்வளோ அற்புதமான விஷயங்கள் இந்த முருகப்பெருமானை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். முருகு அப்படின்னு சொன்னால் அது என்ன?
முருகு அப்படின்னு சொன்னால் மூ ரு கு அப்படின்னு சொல்லிட்டு மூணு எழுத்துக்கள் சேர்ந்து முருகனை குறிக்கக்கூடியது. அதில் ஊ ரொம்ப ரொம்ப சிறப்பான எழுத்து. படைத்தல் காத்தல் அழித்தல்ல காத்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷ்ணு பகவானுடைய எழுத்து ஊ. ஆ அப்படின்னா படைத்தல், ஊ அப்படின்னா காத்தல், இம் என்பது அழித்தல். இதில் ஊ என்பது மிக அற்புதமான, அதுக்கு ஒரு தனி இருக்கும். ஏன்னா செல்வங்களை சேர்க்கறது, அப்புறம் ஏதோ ஒரு கட்டட திறப்பு விழா, ஒரு கடைகள் திறக்கிறது தான் ஊ போடுவாங்க. ஏன்னா வந்து ஒரு தாயினுடைய வயிற்றிலிருந்து குழந்தை வெளியே வர்றது ஊ அப்படின்ற இந்த ஊங்காரத்துலேருந்து தான் வெளியே வருது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை வந்து வெளியே வந்து அழுகும்போது ஊ அப்படின்னு சொல்லிட்டு தான் அழுகுது. அவ்வளோ சிறப்பு அது. ஏன்னா அந்த எழுத்துக்கள் தான் அது வளர்ச்சி செய்யக்கூடிய எழுத்துன்றதுனால இந்த மாதிரி படைத்தல்லையே காத்தல் அழைத்தல்லையே இந்த மாதிரி எல்லாம் நிறைய ரகசியங்கள் இருக்குது. உலகத்தில் இருக்கக்கூடிய பிறந்த குழந்தைகள் எல்லாமே ஊ அப்படின்னு தான் குழந்தை பிறந்த உடனே அழுவாங்க, ஒருத்தரை தவிர. அது சிவனார் அப்படின்னு ஒரு சித்தரை தான் பிறக்கும் போதே தாயினுடைய வயிற்றிலிருந்து வெளியே வரும்போதே சிவசிவா அப்படின்னு வந்தாராம். அதனால தான் ஒரு பேர் சிவனார்னே வச்சாங்க. இந்த ஊவை வந்து இந்த முருகு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒவ்வொரு எழுத்து உச்சரிக்கும் போதும் ஊன்னு வரும். மூ ரூ கூ, அந்த எழுத்தை சொல்லும் போதே ஊன்னு முடியும். அவ்வளோ சிறப்பு. ஏன்னா அதெல்லாமே வந்து வளர வைக்கக்கூடியது. இன்னும் சொல்லப்போனால் முருகா அப்படின்னு ஒரு தடவை சொன்னால் ரெண்டு கால்களையும் கொண்டாந்து நம்ம தலைமையில வச்சிருவாராம் முருகன். அவ்வளவு சிறப்பு முருகருடைய சிறப்பு. ஒரு பாட்டிலையும் வரும், குயிலினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது அது உள்ளிருந்து வாழ்த்துவது உன்னருள் என்றோ அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அற்புதமான அருள் கொண்டவர் முருகர். கிருபானந்த வாரியார் அடிக்கடி வேல் வேலை அப்படின்ற வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்துகிறார். வேலை வாங்குறது தான் என் வேலை அப்படின்வார். ஏன்னா முருகப்பெருமானுடைய வேலையே அவர் வந்து எப்பயுமே தியானம் பண்ணிகிட்டு இருப்பார். அவர் ஒரு தடவை சொல்கிறாரு, வேலை வணங்குவது தான் என் வேலை அப்படின்னுவார். அந்த மாதிரி அவ்வளோ அற்புதமான ஒரு தெய்வ கடாட்சம். அதில் வேலினுடைய வடிவத்தை பார்த்தாவே முதல்ல கூராக இருக்கும், அது அறிவு கூராக இருக்கணும், அது கொஞ்சம் அகண்டு இருக்கும், அறிவு அகண்டு இருக்கணும். அப்புறம் வேல் நீளமாக இருக்கும், நீளமாக இருக்கணும் அப்படின்னு கூட அறிவியல் பூர்வமாகவும் அதனுடைய இதை சொல்லுவாங்க. அது இல்லாமல் கந்தர் ஒருத்தரை தான் ஆண்டி கோலத்துலேயும் அலங்கார கோலத்துலேயும் இருப்பார். வேறு யாருமே வந்து அந்த மாதிரி ரெண்டு கோலங்களில் இருக்க மாட்டார். நான் இப்படி இருப்பேன், மேலேயும் இருப்பேன் கீழேயும் இருப்பேன் அப்படின்னு காட்டுறதுக்கான ஒரு இண்டிகேட்டர் தான் அது. இந்த முருகப்பெருமானுடைய பெருமைகளை சொல்ல சொல்ல இனிக்குதடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு முருகா முருகா என்று சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு முனிவர்களிடம் சிஷியர்கள் கேட்குறாங்க, நான் இந்த கலிகாலத்தில் யாரை வணங்குறது அப்படின்னு கேட்குறாங்க. யாரை வணங்குறேன்னா வேலை வணங்கடா, வேலை இல்லாதவன்லாம் வேலை வணங்கடா அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு திருஷ்டி இந்த முருகனுடைய பெருமை. இந்த ஆடி கிருத்திகையில் நாம் செய்யக்கூடிய இந்த வணங்குதல் வந்து ஆள் செய்யாததை நாள் செய்யும் அப்படின்னுவாங்க. கோல் செய்யாததை ஆள் செய்யாததை எல்லாத்தையும் நாள் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது. ஒரு பெரிய யோகி ஜபோ ஜல்பகா அப்படின்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் தெய்வங்களுடைய பெயர்களாக இருக்கட்டும், நாம் சுற்றக்கூடிய இடங்கள் கோயில்களாக இருக்கட்டும் அப்படின்னு ஜபோ ஜல்பகா அப்படின்னா சுத்தக்கூடிய இடம் கோயிலாக இருக்கட்டும், பேசக்கூடிய வார்த்தை வாயிலிருந்து வெளியே வந்தாவே இறைவனுடைய பெயராக இருக்கட்டும் அப்படின்றாங்க. அந்த மாதிரி சித்த புருஷர்கள் வா தங்களுடைய வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு போயிருக்கிறாங்க. இன்னும் முருகப்பெருமான் தன்னுடைய தியானத்தில் வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டது என்னென்னா, எப்பயுமே நான் இளமையாக இருக்கணும் அப்படின்றது தான் தியானத்தில் அவர் வந்து வேண்டி விரும்பினது. அதனால் அவர் இளமை கோலத்திலே இருப்பார். இப்படி அவருடைய அருமை பெருமைகள் அவ்வளவு இருந்தாலும் முருகப்பெருமானுடைய ஏழு ஸ்லோகங்கள் மிக மிக முக்கியமானது. அதை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அதை நீங்கள் மெமரி பண்ணி வச்சுக்கலாம். மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்லோகங்கள் அவை ஏழுகளும். அது வந்து முதல்ல வந்து அது கிழமையில் கூட வச்சுக்கலாம். ஒரு வாரத்தில் ஏழு நாட்கள்னால் ஏழு நாளைக்கு ஏழு முருகருடைய வழிபாட்டு பாடல்களாக வச்சுக்கலாம். அதில் ஒன்று வந்து முதல்ல வந்து முருகன் வந்து அவனுடைய பிறப்பை பற்றி சொல்கிறது. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருகை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைகால் எப்பொழுதும் நம்பியே தொழுவேன் நான் அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது, இந்த கோள்களெல்லாம் என்ன செய்யும்? எப்பயுமே ஒரு மனிதனுடைய ஏற்றத்தாழ்வுகளுக்கு நவ கிரகங்கள் தான் வேலை செய்யுது அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் முருகனை தொழுகிறவனுக்கு அந்த கிரகங்கள் கூட எதுவும் செஞ்சிட முடியாது அப்படின்றதுக்காக நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோலின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசன் இருதாளும் சிலம்பும் தண்டையும் சண்முகமும் கோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே அப்படின்ட்டு ரெண்டாவது வாசகம். மூணாவது பாடலில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாமாவும் முருகனாகவே இருக்கிறான் அப்படின்றதுக்காக உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது ஸ்லோகமும். நாலாவது ஸ்லோகம் வந்து எப்படி தோன்றுவார், நாம் என்ன நினச்சா நாம் வந்து அவரை வந்து நாம் நடந்து போனால் அவர் ஓடி வருவார். நாம் கையை நீட்டினோம்னா ஒரு கை நீட்டினா அவர் ரெண்டு கை நீட்டிட்டு வருவார். நாம் அவர் அவரை கிட்ட போயிட்டோம்னா அவர் நம்ம பொருந்தி கொள்வார் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஸ்லோகம் இது. அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும் வெஞ்சமரில் அஞ்சேலனவேல் தோன்றும் நெஞ்சிலே ஒரு கால் நினைக்கின் இருகால் தோன்றும் முருகா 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 என்று ஓதுவார் முன். இது வந்து நாலாவது ஸ்லோகம். அஞ்சாவது ஸ்லோகம் வந்து முருகனுடைய கையில் இருக்கக்கூடிய வேல்கள் எவ்வளவு சக்தி வாய்ந்தது, எவ்வளவு திறன் வாய்ந்தது அப்படின்றதுக்காக அதனுடைய அருமை பெருமைகள். வீரவேல் தாமரைவேல் விண்ணோர் சிறைமீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கை வேல் வாரி குளிர்த்த வேல் கொற்றைவேல் சூர்மாவும் குண்டும் துளைத்த வேல் உண்டே துணை. எல்லாம் குன்றெல்லாம் துளைச்சது, சூரனுடைய மார்பை துளைச்சது. வீரவேல் அது தாமரை வேல். விண்ணோர்களை வந்து சிறையில் இருக்கும்போது விண்ணோர்களுடைய சிறையிலிருந்து அவர்களை மீட்ட வேலு. அந்த மாதிரி எல்லாத்தையும் வென்ற வேல், வெற்றிவேல் அப்படின்னு சொல்லிட்டு இது முடியுது. அடுத்தது ஆறாவது, உன்னை விட்டுட்டா நான் கெதி எனக்கு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சரணாகதி அடைகிறது. இதில் வந்து வானோர்களையெல்லாம் நீ காப்பாற்றிட்ட, அப்புறம் என்னை காப்பாற்றுறது நான் சாதாரண விஷயம் தானே, என்னை காப்பாற்றிடு அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை தான் நம்பியிருக்கிறேன் அப்படின்றதுக்கான ஸ்லோகம். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னே ஒருவரையான் பின் செல்லேன், பன்னிருக்கை கோலப்பா வானோர் கொடிய வினி தீர்க்கும் வேலப்பா செந்தில் வாழ்வே அப்படின்றது இது ஆறாவது ஸ்லோகம். அடுத்தது இது வந்து பிராது வைக்கிறது ஏழாவது ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நீ வந்து எனக்கு கொடுத்தா தான் போவான் அப்படின்னு ஒரு வீட்டில் ஒருத்தன் வந்து கடன் கேட்குறதுக்கு போகிறான்னு வச்சுக்கோங்க. அவன் வந்து காசு இல்லைன்றான். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், இல்லைப்பா நீ கொடுத்தா தான் போக முடியும், ரொம்ப அவசரம் அப்படின்னு நம்ம உட்காடுறோம் இல்லையா? இந்த மாதிரி அது பேர் பிராதுன்னு பேர். வந்து உக்காந்துட்டோம்னா தான் தெய்வ கடாட்சங்களுக்கு வந்து நமக்கு நிறைவேறாத ஏதாவது கோரிக்கைகள் இருந்துச்சுன்னா போயிட்டு நம்ம வந்து அங்கே சன்னிதானத்திலே உட்காந்துடணும். இதை நிறைவேற்றி கொடுத்தா தான் நான் போவோன்ட்டு அது சீக்கிரம் நிறைவேறும். அப்படியெல்லாம் ஒரு தாந்திரிகம் இருக்குது. அதுதான் இந்த தாந்திரிகம், ஏழாவது தாந்திரிகம். காக்க கடைவினி காவாதிருத்தக்கல் ஆர்க்கு பாரமாம் ஆறுமுகவா பூக்கும் கடம்பா முருகா கதிர்வேலா நல்ல இடங்காணி நீ அப்படின்னு சொல்லிட்டு, நீ வந்து என்னை காக்க வேண்டிய கடமை உனக்கு இருக்குது, அப்படி நீ காக்காத போயிட்டுனா யாருக்கு நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட சண்டை போடுற மாதிரி கடவுள்கிட்டயே சண்டை போடுறது. காக்க கடவினி காவாதி இருத்தக்கால் ஆர்க்கு பாரமாம், யாருக்குடா பாரமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஆறுமுகவா பூக்கும் கடம்பா முருகா கதிர்வேலா நல்ல இடங்கான இறங்காயினி அப்படின்னு சொல்கிறது வந்து சீக்கிரமாக வந்து என் என் மேலே இறங்கி எனக்கு எனக்கு முன்னால் இறங்கி என் மேலே இறங்கி எனக்கு கருணை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி இந்த ஆடி கிருத்திகளை இந்த இந்த வாசகங்கள் ஏழு கீர்த்தனைகள் மிக மிக முக்கியமானது. இது வந்து நீங்கள் மெமரி பண்ணி வச்சுங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இந்த வாசகங்களை வந்து நாம் போடுறோம். இந்த ஆடி கிருத்திகைக்கு இவ்வளோ பெருமை. நான் வந்து முருகன் அப்படின்னு சொன்னாவே அழகன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேரை வந்து சொல்லின் செல்வன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயரை சொல்லுவாங்க. அதே மாதிரி அழகன் முருகன் அப்படின்னு சொன்னால் முருகனுக்கு வந்து இரக்க குணம் அதிகம். அதனால் ஔவையார் வந்து முருகனை பற்றி நிறைய பாடல்கள் பாடிட்டுருக்கிறாங்க. இப்படிப்பட்ட தெய்வ கடாட்சங்களை நினைப்பதும் கேட்பதும் நமக்கு ஒரு மிக பெருமைதான் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.